வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல தை கிருத்திகை சாப்பாடு செய்யலாம். முதல்ல சாம்பார் செஞ்சுக்கலாம். நான் கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருந்தேன். அதில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். அது கூடவே ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வதக்கிட்டு இது கூட ரெண்டு சிட்டிக்கை மஞ்சள் தூளும் சாம்பாருக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காயெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். நாலு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு வேக வச்சு மசிச்சு வச்சுருந்தேன், அதை சேர்த்து அது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு மாங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த நேரத்தில் மாங்காவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த புளியோட பச்சை வாசனையும் போயிடும், மாங்காவும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டான மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக கூட்டு செஞ்சுக்கலாம். நான் அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன். சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்னதாக ஒரு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அதெல்லாம் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு, ரெண்டு சிட்டிக்கை மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இது கூட வேக வச்சு வச்சுருந்த கடலைப்பருப்பு ஒரு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பை நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருந்தேன், சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த மாதிரி கொதித்ததுக்கப்புறம் இதில் நல்லா தேங்காய் துருவலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, காய் எதுவும் சேர்க்காத வெறும் தேங்காய் கூட்டு, தேங்காய் கடலைப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
அடுத்ததாக அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு மட்டும் தாளிச்சிருக்கேன். சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கின கோஸ் சேர்த்துக்கிறேன், முட்டைக்கோஸு. இதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இது கூட இந்த கோஸ் பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி தெளிக்க வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்து விட்டு இந்த கோஸை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ கோஸ் நல்லா வெந்துருச்சு. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் ஒரு எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு வேக வச்ச பச்சை பயிரும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். ஒரு சிம்பிளான கோஸ் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துருக்கேன். அதெல்லாம் பொரியட்டும். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா க பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, சும்மா கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இதெல்லாம் ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு அதில் போட்டுக்கிறேன். அதில் கூடவே டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு, ரெண்டு சிட்டிகை மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு இது அப்படியே சிம்மிலே கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக வடை செஞ்சுக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை உளுந்தை நான் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ரொம்ப சேர்க்காம இந்த மாதிரி கட்டியாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம் கொஞ்சம், கொஞ்சம் துருவன இஞ்சி, பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடுறேன். அவ்வளோதாங்க, வடைக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போது எண்ணெய் காஞ்சதும் அதில் இந்த மாதிரி தட்டி போட்டு வடையை ரெண்டு பக்கமும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா செவக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான வடையும் ரெடி, உளுந்து வடையும் ரெடி ஆகிடுச்சு.
அடுத்ததாக நம்ம பாயாசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் பாயாசத்துக்கு தினை அரிசி தான் எடுத்திருக்கேன். தினை அரிசி பாயாசம் செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு தினை அரிசி எடுத்து அதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். அரை மணி நேரம் கழித்து இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு திட்டமாக தண்ணியும் சேர்த்து இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா மலர்ந்து வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி வெந்த பிறகு இது கூடவே ஒரு எயிட்டி பர்சன்ட்டு வேக வச்சுருந்த பச்சை பயிரையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இது கூட வெள்ளை கரைசல் சேர்த்துக்கலாம். நான் வெல்லத்தை நல்லா சுடு தண்ணியில் கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெள்ளை கரைசல் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்த பிறகு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ இது கூட ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. பாயசத்துக்கு இப்போ முந்திரி திராட்சை தாளித்து கொட்டிடலாம். ரெண்டு ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் சேர்த்து செவக்க வறுத்து அதையும் பாயாசத்தில் கொட்டிக்கிறேன். அவ்வளோதாங்க. தை கிருத்திகைக்கு முருகருக்கு தினை அரிசி பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு. தை கிருத்திகை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. முதல்ல அப்பளம் வச்சுக்கலாம். வடை, தினை அரிசி பாயசம், கொஞ்சமாக தயிர், கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வச்சு, கொஞ்சமாக கூட்டு, கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், மாங்காய் சாம்பார். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.